வெளிநாட்டு வாழ்க்கை வந்து ஒரு வகையான சிறை மாதிரி. என்ன வினிதா இப்படி சொல்கிறீங்க? வெளிநாட்டில் எப்படி ஜாலியாக சூப்பராக இருக்கீங்க, சிறைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. ஆனால் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க பார்த்தீங்களா, டிபெண்டன்ட் விசாவில் வந்து அவங்களுக்கு உண்மையாகவே அது ஒரு சிறை மாதிரி தான். நல்ல ஃப்ரெண்ட்ஸு, சுற்றி உள்ளவங்க இந்த மாதிரி அமைஞ்சிட்டா கூட ஒன்றும் தெரியாது. பிள்ளைங்க ஸ்கூல் போனதுக்கப்புறம், ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறம் வீட்டில் தனியாக அதுவும் இந்த ஃபோனையே டிவியவே பார்த்துட்ருக்கிறது, அந்த தனிமை <laughs> மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. என் கூட பழகுறவங்க என்னை பார்த்து கேட்குற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? ஏன் வினிதா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கீங்க கிச்சனில் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ என்னோடய தனிமையை போக்கிக்கிறதுக்காக நான் கிச்சனில் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்ருப்பேன், ஏதாவது ஒன்று சமையல் பண்ணிகிட்ருப்பேன், குழந்தைங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துட்ருப்பேன். ஸோ அப்படி தான் என்னோடய தனிமையை போக்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு சார் வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு 2 வாரம் இருந்தாங்க. ஸோ வீட்டில் வந்து கலகலன்னு சிரிப்பு சத்தம் கேட்டுட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி திரும்பி இந்தியாவுக்கு போகிறாங்க. ஸோ கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. வேறு என்ன பண்ணுறது, போய் தானே.